இறையேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 16வது அதிகாரமானது சாமுவேல் தாவீதை அரசராக திருப்பொழிவு செய்யக்கூடிய ஒரு நிகழ்வை தான் இந்த அதிகாரத்தை நாம் பார்க்கிறோம். சவுல் ஆண்டவருக்கு எதிராக துரோகம் செய்ததால் சாமுவேல் அவருக்காக உண்ணா நோன்பு இருந்து ஒரு துக்கம் கொண்டாடுகின்ற தருணத்தில் ஆண்டவர் எழுந்திரு, நீ எவ்வளவு நாளும் காலம் இவ்வளவு துக்கம் இப்படி துக்கம் கொண்டாடுவாய், போய் நான் சொல்கிறவனை திருப்பொழிவு செய் அரசனாக என்று சொல்லி அனுப்புகிறார். ஈசாய் குடும்பத்தில், ஜெருசலேமில் ஈசாய் குடும்பத்தில் போய் அவருடைய புதல்வர்களில் ஒருவனை நீ திருப்பொழிவு செய்யணும் என்று சொல்லும் பொழுது, நான் இப்படி போனேன்னா சவுல் என்னை கொன்றுடுவானே என்று சொன்னார். மறுபடியும் சாமுவேல்கிட்ட கடவுள் சொல்றார், கவலைப்படாத, ஒரு கன்றுக்குட்டியை கூட்டிக்கிட்டு போ, அந்த பெரியவர்களோடு பலி செலுத்த போகிறேன் என்று சொல்ல, இவ்வாறு சாமுவேல் ஈசாய் குடும்பத்தாரிடம் சென்றும் அந்த பெரியோரிடம் சென்றும் வாருங்கள் பலி செலுத்துவோம் ஆண்டவருக்கு என்று சொல்லி வரவழைக்க, அப்பொழுது உன் புதல்வர்களெல்லாம் என்னிடம் வர சொல் என்று சொல்லும் பொழுது அவர் முதல்ல தொடங்கி 7 பேரை வர சொல்றாரு. 7 பேரும் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்படலை. அப்போ எங்கே இன்னும் அவ்வளவுதானா உன் புதல்வர் என்று கேட்க, இன்னும் ஒருத்தன் சின்னவன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான், அவனை வர சொல் என்று சொல்ல, அவன் வருவதை பார்த்து ஆண்டவர் சாமுவேலிடம் இவன்தான், இவனை நீ திருப்பொழிவு செய் என்று சொல்ல, சாமுவேல் தாவீதை திருப்பொழிவு செய்கிறார். அதற்கு பிறகு என்ன அது, இவரிடம் தூய ஆவி குடிகொள்ள ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சவுலிடம் இருந்த ஆவியானவர் நீங்கப்பட்டு விட்டார். அங்கே அசுத்த ஆவி குடிகொள்ள ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த அசுத்த ஆவியை விரட்டுவதற்கு ஆளை தேடுறாங்க. கடைசியில் இந்த படைத்தலைவர்கள்லாம் இந்த ஈசாய் மகன் தாவீது யாழிசைக்கு அது போயிடும் என்று சொல்ல அவரை கூப்பிட்டு அவருடைய அரசவையில் சேர்த்து கொள்ளக்கூடிய நிகழ்வைத்தான் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய திட்டம் விசித்திரமானது. யாரை அவர் நோக்குகிறாரோ அவரை அவர் தேர்ந்து கொண்டு அவர் மூலம் அற்புதங்களை செய்வார் என்ற எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
ஆண்டவர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் அரசராக சவுல் இல்லாதவாறு நான் அவரை புறக்கணித்ததை நீ அறிந்திருந்தும் நீ எவ்வளவு காலம் அவனுக்காக துக்கம் கொண்டாடுவாய்? உன்னிடமுள்ள கொம்பை எண்ணெயால் நிரப்பி கொண்டு போ. பெத்லேகேமை சார்ந்த ஈசாயிடம் உன்னை அனுப்புகிறேன். ஏனெனில் அவருடைய புதல்வருள் ஒருவனை அரசனாக தேர்ந்துள்ளேன் என்றார். அதற்கு சாமுவேல், நான் எப்படி போவேன்? சவுல் கேள்விப்பட்டால் என்னை கொன்று விடுவாரே என்றார். மீண்டும் ஆண்டவர், நீ ஒரு கன்றுக்குட்டியை எடுத்துச் செல், ஆண்டவருக்கு பலியிட வந்துள்ளேன் என்று சொல். ஈசாயை பலிக்கு அழைத்திடு. அப்பொழுது நீ செய்ய வேண்டியது என்னவென்று உனக்கு நான் தெரிவிப்பேன். நான் உனக்கு காட்டுகின்றவனை நீ எனக்காக திருப்பொழிவு செய் என்றார். ஆண்டவர் கட்டளையிட்டவாறு சாமுவேல் செய்தபின் பெத்லெகேமுக்கு சென்றார். அப்பொழுது அவ்வூரின் பெரியோர்கள் அஞ்சி நடுங்கி அவர் எதிர்கொண்டு வந்து, உம் வருகையினுடைய நோக்கம் சமாதானம்தானே என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆம், சமாதானம்தான். ஆண்டவருக்கு பலி செலுத்த வந்துள்ளேன். நீங்கள் உங்களை தூய்மையாக்கி கொண்டு என்னுடன் பலியிட வாருங்கள் என்றார். மேலும் ஈசாயும் அவருடைய புதல்வரையும் தூய்மைப்படுத்திய பின் அவர்களை பலியிட வருமாறு அழைத்தார். அவர்கள் வந்தபோது அவர் எலியாயை பார்த்தவுடனே, ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவன் இவனாகத்தான் இருக்கும் என்று எண்ணினார். ஆனால் ஆண்டவர் சாமுவேலிடம், அவனுடைய தோற்றத்தையும் உயரத்தையும் பார்க்காதே, ஏனெனில் நான் அவனை புறக்கணித்து விட்டேன். மனிதர் பார்ப்பது போல நான் பார்ப்பதில்லை. மனிதர் முகத்தை பார்க்கின்றனர், ஆண்டவர் அகத்தை பார்க்கின்றார் என்றார். அடுத்து ஈசாய் அபினதாபை அழைத்து சாமுவேல் முன்பாக கடந்து போக செய்தார். அவர் இவனை ஆண்டவர் தேர்ந்து கொள்ளவில்லை என்று கூறினார். பிறகு ஈசாய் சம்காகுவை கடந்து போகச் செய்தார். ஆண்டவர் இவனையும் தேர்ந்து கொள்ளவில்லை என்றார். சாமுவேல் இவ்வாறு ஈசாய் தாம் 7 புதல்வரை சாமுவேல் முன்பாக கடந்து போக செய்தார். இவர்களை ஆண்டவர் தேர்ந்து கொள்ளவில்லை என்றார் சாமுவேல். தொடர்ந்து சாமுவேல் ஈசாயை பார்த்து, உன் பிள்ளைகள் இத்தனை பேர்தானா என்று கேட்க, இன்னொரு சிறுவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று பதிலளித்தார். ஈசாய் அதற்கு சாமுவேல் அவரிடம் ஆள் அனுப்பி அவனை அழைத்து வா, ஏனெனில் அவன் வரும் வரை நான் உணவருந்த மாட்டேன் என்றார். ஈசாய் ஆள் அனுப்பி அவனை அழைத்து வந்தார். அவன் சிவந்த மேனியும் ஒளிரும் கண்களும் கொண்டு அழகிய தோற்றமுடன் இருந்தான். ஆண்டவர் சாமுவேலிடம், தேர்ந்து கொள்ளப்பட்டவன் இவனே, எழுந்து இவனை திருப்பொழிவு செய் என்றார். உடனே சாமுவேல் எண்ணெய் நிறைந்த கோப்பை எடுத்து அவனுடைய சகோதரர் முன்னிலையில் அவனை திருப்பொழிவு செய்தார். அன்று முதல் ஆண்டவனுடைய ஆவி தாவீதின் மேல் நிறைவாக இருந்தது. சாமுவேல் ராமாவுக்கு புறப்பட்டு சென்றார். ஆண்டவருடைய ஆவி சவுலை விட்டு நீங்க ஆண்டவர் அனுப்பிய தீய ஆவி அவரை கலக்கமுறச் செய்தது. அப்பொழுது சவுலின் பணியாளர்கள் அவரிடம், ஐயா, ஆண்டவர் அனுப்பிய தீய ஆவி உம்மை கலக்கமுறச் செய்கின்றதே, உம்முன் நிற்கும் உம் பணியாளர்களாகிய நாங்கள் யாழ் மீட்டுவதில் வல்லவன் ஒருவனை அழைத்து வர எங்களுக்கு கட்டளையிடும். ஆண்டவர் அனுப்பிய தீய ஆவி உம்மீது இறங்கும் பொழுது அவன் யாழ் மீட்டுவான், நீரும் நலமடைவீர் என்றார்கள். எனவே சவுல் தம் பணியாளரிடம், யாழ் மீட்டுவதில் வல்லவன் ஒருவனை கண்டுபிடித்து என்னிடம் அழைத்து வாருங்கள் என்றார். பணியாளர்களில் ஒருவன், இதோ பெத்லகேமை சார்ந்த ஈசாயின் மகனை பார்த்தேன். அவன் யாழ் மீட்டுவதில் வல்லவன், வீரமுள்ளவன், போர்த்திறன் பெற்றவன், பேச்சுத்திறன் உடையவன், அழகானவன். மேலும் ஆண்டவர் அவனோடு இருக்கிறார் என்றான். அதை கேட்ட சவுல் ஈசாயிடம் தம் தூதர்களை அனுப்பி, ஆட்டு மந்தையை மேய்க்க உன் மகன் தாவீதை என்னிடம் அனுப்பு என்று சொன்னார். அதை கேட்ட ஈசாய் கொஞ்சம் அப்பத்தையும் ஒரு தோற்பை நிறைய திராட்சை ரசத்தையும் ஒரு வெள்ளாட்டு குட்டியையும் கழுதை ஒன்றின் மேல் ஏற்றி தன் மகன் தாவீது மூலம் சவுலுக்கு அனுப்பினார். தாவீது சவுலிடம் வந்தவுடன் அரசவை பணியில் சேர்ந்து விட்டார். சவுல் அவர் மீது மிகவும் அன்பு கொண்டு அவரை தம் படைக்கலம் தாங்குவோனாக நியமித்தார். தாவீது என் அவையிலேயே இருக்கட்டும், ஏனெனில் என் கண்களில் அவனுக்கு தயவு கிடைத்துள்ளது என்று சவுல் ஈசாய்க்கு சொல்லி அனுப்பினார். அதன்பின் ஆண்டவர் அனுப்பிய தீய ஆவி சவுலின் மீது இறங்கிய போதெல்லாம் தாவீது யாழெடுத்து மீட்டுவார். தீய ஆவியும் அவரை விட்டு அகலும். சவுலும் ஆறுதலடைந்து நலமடைவார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.